Welcome to Amsa 's Kitchen.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு சூப்பரான காடை சால்னா தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய கார்டனிங் வீடியோ பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போகலாம். பழைய பூச்செடி சூப்பராக வளர்ந்துருந்துச்சுங்க. காடை சால்னா செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இங்கே நான் மூணு தக்காளி சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இங்கே நான் பத்து காடை எடுத்து வச்சுருக்கேங்க. காடையை முழுசாக போடுறதாலும் போடலாம், இல்லை இந்த மாதிரி ஹாஃபாக வெட்டி கூட சேர்க்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம காடையை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கோங்க எப்போதும் போல். ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி. அரை டீஸ்பூன் பட்டை ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. எல்லா மசாலாவையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. காடை சால்னா செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. இதுக்குன்னு ஒரு தனி மசாலாலாம் அரைக்க தேவையில்லை. நம்ம வீட்டில் உள்ள மசாலாவே வச்சு சூப்பராக செய்யலாம். இந்த சமயத்தில் இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பேஸ்ட் எப்போவும் நான் தனியாக தான் அரைச்சி வச்சுக்குவேன். பூண்டை அப்போ தான் சேர்ப்பேன், அப்போ தான் அதோடய ஃப்ளேவர் இருக்கும். மசாலா எல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம ஒரு கப் தயிர் சேர்த்துக்கலாம். இது காடை சால்னாங்கிறதுனால நம்ம தயிர் சேர்க்குறோம். இதே கிரேவி மாதிரி வச்சிங்கன்னா நீங்கள் லெமன் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. இப்போது நான் கழனி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கழனியை சேர்த்து வேக வச்சிடலாம். உங்ககிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கழனி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஸ்கின்னுக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. பெண் குழந்தைங்க உள்ளவங்க அடிக்கடி இந்த கழனியை சேர்த்துக்கணும். இந்த ஸ்டேஜில் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ காடை வந்து ஒரு அரை வேக்காடு வெந்துருச்சு. இந்த சமயத்தில் தேங்காவும் பாதாம் முந்திரி மூணும் சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். பத்து காடைக்கு இங்கே நான் அரை மூடி அளவு தேங்காய் சேர்த்துருக்கேன். சிக்கனை விட குழந்தைங்களுக்கோ நமக்கோ காடை அதிகமாக சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்னோட பெஸ்ட்டான வீடியோஸை நான் கொடுத்துட்ருக்கேன். என்னோடய வீடியோஸில் எதுவும் சேஞ்ச் பண்ணணும்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் மாற்றிக்க முயற்சி பண்ணுறேன். இங்கே காடை சால்னா ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே சோறும் ரெடி ஆயிடுச்சு. மணக்க மணக்க நம்மளுடைய காடை சால்னா ஊற்றி சாப்பிட வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா கண்டிப்பாக காடை பிடிச்சவங்க ஷேர் பண்ணுங்கள். Thank you.